என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் கருத்தாக பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய ஈகை அதிகாரத்தில் 8ஆம் குறள், இது எண்ணிக்கைப்படி 228ஆம் குறள். குறள் என்னவென்றால், ஈத்துக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். இதன் பொருள் என்னவென்றால், இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவர் பெறுபவர் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளை சேமித்து வைத்து பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்களே அம்மகிழ்ச்சியை அறியாதவர்களே. கதையை பார்ப்போம். Selvam and co IT company Selvam அவர்களின் 25 வருட உழைப்பால் இந்த உன்னத நிலை அடைந்துள்ளார். பணியாளர், கஸ்டமர், தரம், சர்வீஸ், அப்டேட், உபகரணங்கள் என்று எல்லா விதத்திலும் கருத்தாக அவர் பணியாற்றுவார். பலரிடம் எந்த தொழில் செய்தாலும், உதாரணத்திற்கு முடித்திருத்தும் தொழில் என்றாலும் அர்ப்பணிப்புடன் செய்ய வேண்டும் என்பார். உலகின் 800 கோடி மக்களில் நாம் தொழில், நட்பு, குடும்பம், உறவு என்று பழகுபவர்கள் சில நூறு மனிதர்களே. அவர்களிடம் அன்பாக மனிதராக நடந்து கொள்வதில் கடமை உண்டு என்பார். உழைப்பே வெற்றி, உழைத்தாலே அதிர்ஷ்டம் வரும் என்பார். ஒவ்வொரு முறை ஆபீஸ் உபகரணங்கள், கருவிகள் அப்டேட் செய்யும் போது புதியவற்றை வாங்கி பழையவற்றை தேவையானவருக்கு பணியாளர், பள்ளிகள், ஏழைகள் என்று பார்த்து பார்த்து கொடுத்து விடுவார். கம்பெனிகளின் பைபேக் பாலிசி உபயோகப்படுத்த மாட்டார். மனைவி சுவலட்சியமும் இந்த கொள்கைதான். வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், டிவி, செல்போன், துணிமணிகள் என எல்லாவற்றையும் புதியன வந்தால் பழையதை தேவையானவருக்கு கொடுத்து விடுவார். இவை இல்லாமல் கல்வி ஸ்காலர்ஷிப், மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பு, மருத்துவ வசதி என சமூக சேவைகளில் இருவரும் ஈடுபடுவர். இம்மாதிரி செய்யும் போது பெறுபவர் பெறும் மகிழ்வு, கூறும் நன்றி வார்த்தைகள் அவர்களுக்கு மகிழ்வும் திருப்தியும் தந்தது. இவ்வாறு பொருள் பெற்றவர்களில் அவர்களது பண்ணையில் வேலை செய்யும் கதிர், மனைவி மயிலு குடும்பமும் உண்டு. பண்ணையில் தங்க வீடு கொடுத்து, பசுமாடுகள் ரெண்டு வாங்கி தந்து, பண்ணை விளைபொருட்கள் தந்து, சம்பளமும் தந்து அவர்களது குழந்தைகள் பள்ளி படிப்பு செலவும் பார்த்து கொண்டனர். கதிர் மயிலு தம்பதியினர் செல்வம் தம்பதிகளிடம் உள்ள குணத்தை புரிந்து கொண்டு அவர்கள் இலவசமாக தரும் பல பொருட்களை கேட்டு பெற்றுக் கொள்வர்.
சில நண்பர், உறவினர், ஏழைகள், தேவையுள்ளவர் என அழைத்து வந்து அவர்களையும் அப்பொருட்களை பெற்றுக்கொள்ள செய்து பிறகு அந்த பொருட்களை அவர்களிடம் வாங்கி தாங்களே வைத்துக் கொள்வர். இம்மாதிரி கதிர் வீட்டில் பல பொருட்கள், தானியங்கள், பொம்மைகள், துணிமணிகள், பாத்திரங்கள், உபயோக எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள், மரச்சாமான்கள் நிறைய சேர்த்தனர். இடம் குறைந்ததும் அவர்கள் இம்மாதிரி சேர்ப்பதை நிறுத்திக் கொள்ளவில்லை, பிறருக்கு தருவதும் இல்லை. குழந்தைகள் நரசிம்மனும் பவானியும் படிக்க படிக்க இடம் குறைய கதிரும் மயிலும் வெளியே கட்டிலில் படுத்தனர். ஒருமுறை செல்வம் சுபலட்சுமி தம்பதியினர் நரசிம்மன் பவானி படிக்கும் பள்ளிக்கு வந்து உணவு, துணிமணி, புத்தகங்கள், பேனா, பென்சில், விளையாட்டுப் பொருட்கள், நோட்டு என்று ஏழைகளுக்கு கொடுத்தனர். நரசிம்மன் பவானி இருவரையும் அழைத்து மற்றவர்களுக்கு அவர்களை கொடுக்க செய்தனர். பெற்றுக்கொண்டவர்கள் நன்றி தெரிவித்தனர், மகிழ்ந்தனர். செல்வம், சுபலட்சுமி, நரசிம்மன், பவானி அவரும் இதனால் மகிழ்ந்தனர். கதிரின் தாயார் உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலையில் கிராமம் செல்ல செல்வம் சுபலட்சுமி தம்பதியினர் நரசிம்மனையும் பவானியையும் பார்த்து கொண்டனர். பண்ணை வேலை முக்கியமானதை பார்க்க பால் கறக்க ஒருவரை நியமித்தனர். 10 நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது கதிரும் மயிலும் திரும்பி வர. பண்ணை பசுமாடுகள் குழந்தைகள் நன்றாக இருந்ததால் திருப்தி அடைந்தனர். ஆனால் வீட்டில் சென்று பார்க்க மிகப்பெரிய அதிர்ச்சி. அங்கு சில தட்டுமுட்டு சாமான்கள் தவிர வேற ஒன்றும் இல்லை. வீடு சுத்தமாக விசாலமாக இருந்தது. கேட்டால் எல்லா பொருட்களையும் பகிர்ந்து சேரி மக்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டதாக குழந்தைகள் கூறினர். பள்ளியில் செல்லும் சுபலட்சுமி தங்களை பாராட்டியபடி சேரி மக்களும் பாராட்டுவாங்கன்னு கொடுத்துட்டோம். அம்மா அப்பா கதிர் மயில் சொல்லி கொடுத்ததாக சொன்னார்கள். அவர்கள் எல்லோரும் உங்களை பாராட்டினர் என்றனர். மகிழ்ச்சியாக குழந்தைகள் சொல்ல கதிரும் மயிலும் விழித்தனர். பேச முடியாமல், எப்படி பேச முடியும்? அவர்கள் சேர்த்து வைத்தது இவர்கள் கொடுத்தது பொருந்தவில்லை என்று நினைத்து அமைதியாக இருந்தனர். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நாம் பலரை சந்திக்கிறோம். அவர்களது சூழ்நிலைகளை நாம் புரிந்து வைத்துள்ளோம். அவ்வாறு இருக்கும்போது பொருள்கள் குறைவு, வசதி குறைவு என்பதால் முன்னேற்றங்கள் குறைவு என்பது நாம் பல சமயம் ஒத்துக்கொள்ள மாட்டோம். என்றால் அந்த சூழ்நிலை நமக்கு வந்தால் நாம் எவ்வளவு மனதில் வருந்துவோம் என்பது எல்லாரும் அறிந்த ஒரு உண்மைதான். அந்த மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலையில் பிறருக்கு கொடுக்கும் போது, அவர்கள் பயனடையும் போது நமக்கு உண்டாகும் மகிழ்வு அது தனி மகிழ்வுதான்.
ஒரு சிலர் சொல்வார்கள், இறைக்கும் கிணறு ஊறும் என்று. அந்த விதத்தில் பார்த்தால் உண்மைதான். எப்படி என்றால், நாம் பள்ளியில் படிக்கிறோம், ஆசிரியர்கள் தங்கள் அறிவை நமக்கு கொடுக்கிறார்கள். அந்த அறிவை பயன்படுத்தி நாம் மேலும் மேலும் வளர்கிறோம். ஒரு சில சமயங்கள் அந்த அறிவினால் நாம் வளர்ந்த போது நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை விட நாம் அறிவாளிகளாக இருப்பதை நாம் மனதில் உணரலாம். அது மாதிரி வாழ்வில் செல்வமும் செல்வோம் செல்வோம் என்றும் சொல்லும் செல்வமும் பிறருக்கு கொடுத்தால் வளரும் என்பதே வாழ்வின் தாத்பரியம். இதனை புரிந்தவர்கள் அறிந்தவர்கள் செய்கிறார்கள். மேலும் இன்றைய வெகு முன்னேற்ற வாழ்வில் பொருள்கள் வாங்கினால் அவை மேம்படுத்தப்படும் போது பழைய பொருள்கள் வீட்டில் தள்ளி வைக்க வேண்டியிருக்கிறது. அந்த வீட்டில் நாம் வீணாக வைத்திருக்கும் பொருள்களை மற்றவர்களுக்கு கொடுக்கும் போது அது அவர்களுக்கு பயன்படும். இதனை பொருள்களாக பயன்படும், மனிதர்களும் மகிழ்வார்கள். இந்த குணம் மேலும் வளரும். இந்த குணத்தால் சமத்துவம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பொருளாதார சமத்துவம் இல்லாவிட்டாலும் எண்ணங்களால் சமத்துவம் கிடைச்சிடும், உதவும் போதில் சமத்துவம் வந்துவிடும். இதனை வள்ளுவர் உணர்ந்தே இந்த குறளை இந்த வார அழகாக கூறியிருக்கிறார். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் பொருளுடன் கதையுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வரும் படங்களை வலைதளத்தில் பதித்தவர்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து யாவரும் சிறந்து வாழ வேண்டி விடைபெறுகிறோம். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.